குளிரில் கர்ப்பிணி பெண்ணுக்கு உதவி செய்த ஸ்ரீகிருஷ்ணர். ஒரு ஊர்ல மீனாட்சி அப்படிங்கிற கர்ப்பமா இருக்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவளுடைய புருஷன் அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டான். எப்போ அவங்களுக்கு குழந்தை பொறுக்கும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அது குளிர்காலம். அதனால அந்த குளிர்ல யாராலையும் எங்கேயுமே வெளியில போக முடியல. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இருந்தாங்க. அப்படியே பனிமழை பொழியும் அப்படின்னு நியூஸ்லயும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால எல்லாரும் அதிகமா பயப்பட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ராஜேஷ்க்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ராஜேஷ் அந்த ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான். யாருங்க? யார் ஃபோன்ல?
மீனாட்சி, என்னை ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. போயிட்டு சாயந்தரமா வந்துடுறேன்.
ஐயோ அப்படியா? ஆனா வெளியில குளிர் அதிகமா இருக்கே, எப்படி போவீங்க?
அதெல்லாம் பரவாயில்ல, நீ பத்திரமா இரு. உன்னை பற்றி தான் எனக்கு கவலை.
அட பரவாயில்லங்க, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க
ஏதாவதுனா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, சரியா? பத்திரமா இரு.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து ஆபீஸ்க்கு போயிட்டான். இப்படியே கொஞ்ச நேரமும் ஆச்சு. பனிமழையும் பொழிய ஆரம்பிச்சுது. பாவம் மீனாட்சி அந்த பனிமழைய பாத்துக்கிட்டு குளிரும் தாங்க முடியாம தனியா வீட்ல உக்காந்துகிட்டு இருந்தா. என்னவோ ஏற்கனவே குளிர், இதுல பனிமழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. வீட்ல நான் இன்னைக்கு தனியா இருக்கேன், அதனாலயே என்னவோ ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு அப்படின்னு மீனாட்சி ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தா. அப்போ மெதுவா அவளுக்கு வலிக்க ஆரம்பிச்சுது. வலி போக போக அதிகமாயிக்கிட்டும் இருந்துச்சு. அதனால அவ மெதுவா எழுந்திருச்சு போய் ராஜேஷ்க்கும் ஃபோன் பண்ணா.
என்ன மீனாட்சி, ஃபோன் பண்ணியிருக்க?
என்னங்க, எனக்கு வலி வந்துருச்சுங்க.
ஐயோ அப்படியா? சரி இரு, நான் யாருக்காவது ஃபோன் பண்ணுறேன்.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் வேலை விஷயமா இன்னொரு ஊருக்கு வந்திருக்கேன் மீனாட்சி. இங்கேயும் பனிமழை பொழியுது, திரும்பி வர்றது கஷ்டம்தான்.
இங்கேயும் அப்படிதாங்க இருக்கு, என்ன பண்றது?
உன் தம்பி ராஜுக்கு முதல்ல ஃபோன் பண்ணு.
ஆ ஆமா, நான் உனக்கு ஃபோன் பண்றேன், நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க.
பத்திரம் மீனாட்சி, ராஜுவுக்கு ஃபோன் பண்ணு, அதுக்குள்ளே நான் வந்துடுறேன்.
பதட்டப்படாம மெதுவா வாங்க. அப்படி ராஜேஷ் ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். மீனாட்சி உடனே ராஜுவுக்கு கால் பண்ணா. ராஜு கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னான். உடனே ராஜு பதட்டமா ஓடி வந்தான். மீனாட்சி அவருடைய மனசுக்குள்ள, ஐயோ அவர் இல்லாத நேரத்துல தான் இப்படி வலி வரணுமா? நான் என்ன பண்றது? எனக்கு பயமா இருக்கு. எல்லாத்துக்கும் அந்த கடவுள் தான் துணை. மொத்த பாரத்தையும் அவன் மேல போட்டுடுறேன், அவன் எல்லாத்தையுமே பார்த்துப்பான் அப்படின்னு நினைச்சா. இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் ராஜு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த பனிமலையில ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருந்தான். அவனும் ரொம்பவே பதட்டமா இருந்தான். மீனாட்சி என்ன பண்றாளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
அக்கா, ஒன்றும் ஆகாது, நான் வந்துட்டேன்ல, வா ஆஸ்பத்திரி போகலாம்.
ஆ, ரொம்ப கஷ்டமா இருக்குடா, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போலாம்டா.
நான் இருக்கேன்லக்கா, உனக்கு ஒன்றும் ஆகாது, வா பத்திரமா நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
அப்படி ராஜு மீனாட்சிய கூப்பிட்டுக்கிட்டு ஆட்டோல ஏத்துனான். ஆனா குளிர்காத்து வீசுறதுனால அக்காவுக்கு குளிரும் அப்படிங்கறதுனால ராஜு அவங்க அக்காவுக்கு ஒரு போர்வைய போத்தி விட்டான். ஆனாலும் மீனாட்சியால குளிர் தாங்கிக்கவே முடியல. அந்த குளிர்ல ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. பனி வேற அதிகமா பொழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால எதிர்க்க வழி சுத்தமா தெரியவே இல்ல. என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கும் ஒண்ணுமே புரியல. ராஜு, ரொம்ப குளிருதுடா, என்னால தாங்கிக்கவே முடியலடா.
ஆமாக்கா, உண்மைதான். என்னால் இருந்தா முடியல.
இப்படியே இருந்தா எப்படிடா நம்ம ஹாஸ்பிட்டல் போறது?
ஆமாக்கா, எனக்கும் பயமா இருக்கு. இந்த பனியால எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஐயோ, எனக்கு ஏன் இந்த சோதனை
பயப்படாதக்கா, நான் உன்னை எப்படியாவது கூட்டிட்டு போயிடுவேன்
அப்படின்னு சொல்லி ராஜு ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருந்தா. அப்ப இருக்க இருக்க குளிர் ரொம்பவும் அதிகமாயிடுச்சு. மனுஷங்க ஐஸ் கட்டி மாதிரி உரையிற அளவுக்கு பனி அதிகமா இருந்துச்சு. ராஜு பயந்துகிட்டே இருந்தான். அவன் அவனுடைய மனசுக்குள்ள,
ஐயோ, அக்காக்கு ரொம்ப குளிருது போல. இந்த குளிரை என்னாலேயே தாங்க முடியலையே. அவ புள்ளத்தாச்சி வேற, குளிரை தாங்கிக்க முடியாது. வேகமா போனாலும் கஷ்டம், மெதுவா போனாலும் கஷ்டம்தான்
அப்படின்னு நினைச்சா ராஜு. அவனுக்கும் ரொம்ப பயமா தான் இருந்துச்சு. ஆனா பின்னாடி திரும்பி அவங்க அக்காவை பார்த்து அவளுக்கும் தைரியம் கொடுத்துக்கிட்டே இருந்தான். அதுக்குள்ள திடீர்னு ஆட்டோ நின்னுடுச்சு. மெதுவா போய் போய் கடைசியில அந்த இடத்துல அந்த ஆட்டோ நின்னே போச்சு. அதனால ராஜுவுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. என்னாச்சுடா, ஆட்டோ நின்னுடுச்சு போல.
என்னவோக்கா, எனக்கு ஒன்றும் புரியல. ஏதாவது பண்ணியாகணும்.
ஏதாவது சீக்கிரமா செய்யடா, வலி அதிகமாகற மாதிரி இருக்கு
ஆக்கா, இதோ பார்க்கறேன். பயப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு
அப்படின்னு சொல்லி ராஜு பின்னாடி போய் என்ன பிரச்சனை அப்படின்னு செக் பண்ணி பார்த்தான். ஆனா எந்த பிரச்சனையும் இருக்கல. அவனுக்கு பதட்டம் அதிகமாச்சு. அவன் உடனே ராஜேஷ்க்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொன்னான்.
மாமா, நீங்க எங்க இருக்கீங்க? வந்துட்டேன்டா, பக்கத்துல தான் இருக்கேன். மாமா, ஆட்டோ நின்னுடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பக்கமா வண்டி எதுனா வருதான்னு பாரு. மாமா, இந்த பனிமழையில வண்டி எதுவும் இல்லை, ரோடும் தெரிய மாட்டேங்குது. நீ பார்த்துக்கிட்டு இருடா, நான் வந்துடுறேன்
அப்படின்னு ராஜு பாத்துக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த பக்கமா எந்த ஆட்டோவும் வர மாதிரியே தெரியல. அதனால அந்த ஆட்டோவை ரெடி பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். என்ன பிரச்சனை ராஜு?
இந்த பனியால ஆட்டோக்குள்ள தண்ணி போய் ஆட்டோ நின்னுடுச்சுக்கா.
அந்த கடவுள் ஏண்டா என்னை இப்படி சோதிக்கிறான்?
யாராவது வருவாங்களான்னு பார்க்கறேன், யாரும் வரல.
ராஜு அவனுடைய மனசுல,
கடவுளே, எப்படியாவது எங்க அக்காவையும் குழந்தையும் காப்பாத்து. அவங்களுக்கு எதுனா ஆனா நான் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படுவேன். அப்படி பண்ணிடாத, அவங்கள நீ தான் காப்பாத்தணும். இந்த உலகத்தை பார்க்காத அந்த பச்சை குழந்தைய காப்பாத்து.
அப்படின்னு ராஜு வேண்டிக்கிட்டான். அவங்க அக்காவுக்கு குளிர் எடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவன் அந்த போர்வை எல்லாத்தையுமே அவ மேல போத்தி விட்டான். அதுக்கப்புறமா அங்க இங்கன்னு போய்கிட்டு இருந்தான். வண்டிய சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணான். கடைசியில வேற வழி இல்லாம அந்த வண்டிய அவனே தள்ள ஆரம்பிச்சான். அப்போ மீனாட்சி அவ தினமும் கும்பிடுற அந்த கிருஷ்ணரை மனசுல நினைச்சுக்கிட்டா. அப்போ மீனாட்சி, கடவுளே, இனி எனக்கு பொறுமை கிடையாது, நீதான் என்ன காப்பாத்தணும். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளா நான் உன்னதான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கடவுளே, ஏதாவது பண்ணி என் குழந்தைய மட்டுமாவது காப்பாத்து. என்னை காப்பாத்தலனாலும் பரவாயில்ல, எத்தனையோ பேர் கஷ்டத்துல துணையா இருந்திருக்க, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு துணையா இருப்ப போதும் அப்படின்னு வேண்டிக்கிட்டான். அப்பதான் திடீர்னு அவங்க நின்னுக்கிட்டு இருந்த அந்த வழியில வெளிச்சம் வந்துச்சு. கூடவே அந்த ஆட்டோவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ரெண்டு பேருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா இது, ஆட்டோ எப்படிடா ஸ்டார்ட் ஆச்சு?
என்னவோக்கா, ஒன்றும் புரியல. கடவுளுக்கு நம்ம வேண்டுதல் கேட்டுடுச்சு போல.
ஆமாண்டா, என் கிருஷ்ணன் என்னை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கான் போல.
ஆமாக்கா, இப்ப வெளிச்சம் இருக்கு, வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
சீக்கிரமா போடா, குளிர்னாலும் பரவாயில்ல. அப்போ திடீர்னு ஆட்டோக்குள்ள கதகதப்பா இருந்துச்சு. அப்ப வரைக்கும் அவங்கள கஷ்டப்படுத்தின அந்த குளிர் சுத்தமா இருக்கல. வெளியில பனிமலை பொழிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு குளிரவே இல்ல. அது வரைக்கும் பனியால மூடி இருந்த வழியும் கூட அவங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ராஜு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். மீனாட்சி அவளுடைய மனசுக்குள்ள, நானும் என் தம்பியும் வேண்டிக்கிட்டதுக்காக உதவி செய்யறதுக்காக வந்திருக்கிற krishna, இந்த உதவி ரொம்ப பெருசு. கஷ்ட காலத்துல எங்களுக்கு உதவி செஞ்சிருக்க. இந்த உதவியை எப்பவும் மறக்க மாட்டேன், எப்பவும் நன்றியோட இருப்பேன் அப்படின்னு நினைச்சா. மீனாட்சி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ராஜு வேகமா ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு போனா. கடைசியில அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து சேர்ந்தாங்க. மீனாட்சிக்கு அழகான குழந்தையும் பிறந்துச்சு. அப்பதான் ராஜேஷும் அங்க வந்தான். எல்லாரும் அந்த கிருஷ்ணருக்கு கையெடுத்து கும்பிட்டு அவருக்கு நன்றிய தெரிவிச்சாங்க. எல்லாம் அந்த கிருஷ்ணனுடைய கருணை.
உண்மைதான், என் பொண்டாட்டி புள்ளிய அந்த கடவுள் தான் காப்பாத்தினாரு. நீங்க சொல்றது உண்மைதான் மாமா. கடவுளே, நீங்க செஞ்ச உதவிய மறக்க மாட்டேன். நான் இல்லைனாலும் என் பொண்டாட்டிய நல்லபடியா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வர உதவி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சாமி.
அப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த கிருஷ்ணருக்கு நன்றிய தெரிவிச்சாங்க. கோபாலகிரி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல ரத்னகிரி அப்படிங்கிற ஒரு மலை இருந்துச்சு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மலையை சுத்தி அவங்க வீடுங்களை கட்டிக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரங்களையும் வேலைங்களையும் செஞ்சுக்கிட்டு அங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல ராமையா அப்படிங்கிற ஒரு விவசாயி இருந்தான். அவன் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரம பக்தனா இருந்தான். கோபாலபுரத்துல ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஒரு கோவில் இருந்துச்சு. ஊர்ஜனங்க எல்லாருமே கிருஷ்ணருடைய கோவிலுக்கு வந்து மனசார வேண்டிக்கிட்டு போவாங்க.
இங்க பாரு சுஜாதா, இந்த தடவை நாம விளைய வச்ச விளைச்சல் எல்லாமே நல்லா வித்து இருக்கு. அதுல நமக்கு நல்ல லாபமும் கிடைச்சிருக்கு.
அப்படியாங்க, நீங்க சொல்றது உண்மையா? இதெல்லாம் அந்த கிருஷ்ணருடைய கருணை தாங்க.
ஆமா, எல்லாமே அந்த கிருஷ்ணனோட கருணை தான். இந்த நல்ல நேரத்துல நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நமக்கு வந்த வருமானத்துல கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சு நம்ம ஊர்ல இருக்கிற கிருஷ்ணர் கோவில்ல எல்லாருக்கும் அன்னதானம் போடலான்னு இருக்கேன்.
இது நல்ல யோசனை தாங்க. நாளைக்கு நாம கிருஷ்ணருடைய கோவில்ல எல்லாருக்குமே அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணலாம். அப்படி ராமையாவும் சுஜாதாவும் அந்த ஊர்ல இருக்கிற கிருஷ்ணருடைய கோவில்ல அன்னதானத்துக்கான ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில சுஜாதா விடிய காலையிலேயே எழுந்திருச்சு பலவிதமான உணவுகளை அவ சமைக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறமா சுஜாதாவும் ராமையாவும் அவங்க தயார் பண்ண உணவுப் பொருட்கள் அத்தனையையும் ஒரு மாட்டு வண்டியில வச்சுக்கிட்டு கிருஷ்ணர் கோவிலுக்கு கொண்டு போனாங்க. அப்போ கோவில் பூசாரி இவங்கள பார்த்து இப்படி கேட்டாரு.
என்ன இவ்வளவு உணவுப் பொருட்களை கொண்டு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? இந்த தடவை எங்களுக்கு விளைச்சலை வித்து நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. அதனால தான் இந்த உணவை சாமிக்கு படைச்சிட்டு இதை பிரசாதமாக கொடுக்கலான்னு இருக்கோம். இது நல்ல விஷயந்தான். அப்புறம் ஏன் தாமதிக்கணும்? இதை உடனே சாமிக்கிட்ட கொண்டு போய் வைங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
அப்படி பூசாரி சொன்னதுனால ராமையா அவன் கொண்டு வந்த உணவுப் பொருட்கள் அத்தனையையும் கொண்டு போய் கர்ப்பகுடிக்குள்ள வச்சுட்டான். அதுக்கப்புறமா பூசாரி கிருஷ்ணருக்கு பூஜையை செஞ்சு அவன் கொண்டு வந்த சாப்பாடு எல்லாத்தையுமே நைவேத்தியமா படைச்சாரு.
பூஜையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நீங்க கொண்டு வந்த எல்லா உணவையும் சாமிக்கு வச்சு படைச்சிட்டேன். இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்து கோவிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு கொடுத்துடுங்க.
அப்படி பூசாரி சொன்னதுனால ராமையாவும் அவனுடைய மனைவி சுஜாதாவும் அங்க இருக்கிற எல்லாருக்குமே அவங்க நினைச்ச மாதிரியே அன்னதான சாப்பாடும் போட்டாங்க. ஆனா கோவிலுக்கு வந்தவங்கள நிறைய பேர் ரொம்ப சோகமா ரொம்ப கவலையா இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே ராமையாவும் சுஜாதாவும் கவனிச்சாங்க.
என்ன வீரையா, ரொம்ப கவலையில இருக்க, என்ன விஷயம்? மழை காலம் வர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. உனக்கு தெரியும்ல, மழை காலத்துல நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு. ஆமா, நீ சொல்றது உண்மைதான் வீரையா. மழை காலம் வரப்போகுது. மழை காலத்துல நம்ம ஊரே தண்ணியில மூழ்கி போயிடும். விளைச்சல் எல்லாமே வீணா போயிடும். ஏழைங்களோட குடிசையெல்லாம் தண்ணியிலையும் காத்துலையும் அடிச்சிட்டு போயிடும். ஒவ்வொரு வருஷமும் இதுதான் நடக்குது. இந்த வருஷமாவது அந்த கிருஷ்ணர் தான் எப்படியாவது நம்மளை காப்பாத்தணும்.
அப்படி ராமையா வீரையா ரெண்டு பேருமே வெள்ளத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல எப்போ மழை பெஞ்சாலும் சரி குடிசை எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடும். அந்த மழையினால ஊர்ஜனங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ராமையா அந்த ஊரோட தலைவரான கல்யாணராம பார்க்க போனா.
என்ன ராமையா, இங்க வந்திருக்க? கடனா ஏதாவது பணம் தேவைப்படுதா? சொல்லுப்பா, உடனே கொடுக்குறேன். ஆனா நீ கொஞ்சம் வட்டி அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். ஐயா, நான் பணத்துக்காக உங்ககிட்ட வரலங்க ஐயா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். மழைக்காலம் வரப்போகுது. ஒவ்வொரு வருஷமும் மழை காலத்தில் ஊர் ஜனங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம ஊரில் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி போகிறதுக்கான எந்த வசதியும் கிடையாது. சின்ன மழை பெஞ்சாலே ஊரே தண்ணியில் மூழ்கிடுது. தண்ணியில் விஷப்பாம்புகளும் பூச்சிகளும் வந்து நிறைய பேரோட உயிரையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நீங்கள் தான் ஏன் ஏதாவது பண்ணியாகணும். குடிசை வீட்டில் வாழறவங்களுக்காவது அந்த மழை பெய்கிற காலத்தில் தங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க ஐயா. இங்க பாரு ராமையா, இதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகும். அவ்வளோ பணம்லாம் செலவு பண்ண முடியாது. உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னா உங்க பணத்தை வச்சு நீங்களே பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு என்னெல்லாம் வந்து பண்ண சொல்லக்கூடாது.
அப்படி கல்யாண் ராம் ராமையா கிட்ட சொன்னான். பாவம் ராமையா ரொம்பவே கவலையோட வீட்டுக்கு திரும்பினான். என்னங்க, எதுக்கு இவ்வளவு கவலையில இருக்கீங்க? என்னங்க ஆச்சு?
மழைக்காலம் வரப்போகுதுல்ல, அதனால தான் ஏதாவது வசதிகளை செஞ்சு கொடுப்பாருன்னு நம்ம ஊர் தலைவர் இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் கேட்டேன். ஆனால் அவர் பணத்தாசை பிடிச்சவர். பணத்தை பற்றி யோசிக்கிறத தவிர வேற எதுவும் அவருக்கு தெரியாது.
உண்மைதாங்க, அவருக்கு நம்ம ஊரு மேல கொஞ்சமாவது பொறுப்பு இருந்திருந்தா எப்பவோ நம்ம ஊர் நிலைமைய சரி பண்ணிருப்பாரு. ஆனா அவர் அப்படிப்பட்டவர் இல்லல்ல, அதனாலதான் அப்படி இருக்காரு. ஆனா அந்த கடவுளுக்கே நம்ம மேல கருணை இல்லைங்கும் போது இவருக்கு மட்டும் இருக்கும் அப்படின்னு எப்படிங்க எதிர்பார்க்கறது? அப்படி சுஜாதா ராமையா கிட்ட சொன்னான். ராமையா அடுத்து வரப்போற மழை காலத்தை பத்தி யோசிச்சு பயப்பட ஆரம்பிச்சான். அப்படி ஒரு நாள் ராமையா வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு முனிவர் வந்தாரு. அந்த முனிவர் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெரிய பக்தரா இருந்தாரு.
நான் துவாரகைக்கு போய்கிட்டு இருக்கேன். துவாரகையில் இருக்கிற கிருஷ்ணரை தரிசிக்கிறதுக்காகத்தான் நான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. உங்ககிட்ட சாப்பிட ஏதாவது இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
அப்படி அந்த முனிவர் கேட்ட உடனேயே ராமையா அவன் கொண்டு வந்த சாப்பாட்டுல கொஞ்சம் சாப்பாட்ட அந்த முனிவருக்கு கொடுத்தான்.
ஐயா, கூச்சப்படாம வயிறார சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒருவேளை பத்தலைன்னா வீட்டில இருந்து இன்னும் கொண்டு வரேன். நானும் ஸ்ரீகிருஷ்ணருடைய பக்தன்தான். நீங்க அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே கிருஷ்ணருடைய லீலைகள்ல ஏதாவது ஒரு லீலைய சொல்லுங்களேன்.
ஸ்ரீகிருஷ்ணருடைய லீலைகளை சொல்லவும் கேட்கவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். எனக்கு எல்லா கதைகளையும் விட கோவர்த்தனகிரி கதை தான் ரொம்பவே பிடிக்கும். அந்த கிருஷ்ணர் 7 நாள் வரைக்கும் தன்னோட சுண்டு விரலால கோவர்த்தனகிரியை தாங்கி பிடிச்சு மக்களை காப்பாத்தினாரு. எத்தனையோ மனிதர்கள், பறவைகள், விலங்குகள் இப்படி எல்லாரும் 7 நாள் வரைக்கும் கோவர்த்தனகிரி மலைக்கு கீழே நின்று அவங்க உயிரை காப்பாத்திக்கிட்டாங்க. நமக்கு வர்ற பிரச்சனை கோவர்த்தன மலை அளவுக்கு பெருசா இருந்தாலும் சரி, நாம நம்புற ஸ்ரீகிருஷ்ணர் அவருடைய சுண்டு விரலாலேயே அந்த பிரச்சனைகளை தூக்கி சரி பண்ணிடுவாருங்கிறது தான் அதோட அர்த்தம்.
அப்படி அந்த முனிவர் கோவர்தனகிரி லீலைகளை பத்தி ராமையா கிட்ட சொன்னாரு. ராமையாவுக்கு அந்த முனிவர் சொன்னது அத்தனையும் ரொம்பவே பிடிச்சது. அப்படி அந்த முனிவர் சாப்பிட்டு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து போயிட்டாரு. அன்னைக்கு நாள் போறா ராமையா அந்த முனிவர் சொன்ன கோவர்தனகிரி மலைய பத்தி தான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ராமையா வீட்டுக்கு போய் அவனுடைய மனைவி சுஜாதா கிட்ட இன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னான்.
அன்னைக்கு ஸ்ரீகிருஷ்ணர் கோவர்த்தன மலையை தூக்கி பிருந்தாவனத்தை காப்பாத்தன மாதிரி நம்ம ஊர் மலையை கூட தூக்கி அப்படியே நம்ம ஊர் மக்களையும் விலங்குகளையும் காப்பாத்தினா கூட நல்லா தான் இருக்கும்.
அப்படி ராமையா சுஜாதா கிட்ட சொன்னான். அன்னையில இருந்த ராமையா ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட எங்களை காப்பாத்துப்பா அப்படின்னு வேண்டிக்க ஆரம்பிச்சான். அப்படி ஒரு நாள் எப்பவும் போலவே அந்த ஊர்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த மழை போக போக வெள்ளமா மாறிடுச்சு. வெள்ளம் எல்லாமே அவங்கவங்க வீட்டுக்குள்ளேயும் வந்துருச்சு. ஏழைங்களோட குடிசைகள் எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம எல்லாரும் ரொம்பவே பயந்து போயிருந்தாங்க.
மறுபடியும் மழை ஆரம்பமாயிடுச்சு. இந்த வருஷம் இந்த மழை ரொம்ப பெருசாவும் பயங்கரமாவும் இருக்கு. இப்பவே இடுப்பளவுக்கு தண்ணி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா கண்டிப்பா நாம முழுகிடுவோம். krishna, நாங்க உன்னதான்ப்பா நம்பி இருக்கோம். நீ தான்ப்பா எங்களை எப்படியாவது காப்பாத்தணும்.
அப்படி ராமையாவும் ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்படி ஜனங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம கிருஷ்ணர் அவங்க முன்னாடி வந்தாரு.
நான் இருக்கும்போது நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
அப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த ஊர்ல இருக்கிற ரத்னகிரி மலைய அவருடைய சுண்டு விரல்ல தூக்கி நிப்பாட்டினாரு.
தாமதிக்காம எல்லோரும் உடனே வந்து இந்த மலைக்கு கீழே நில்லுங்க.
அப்படி கிருஷ்ணர் சொன்னதுனால ஊஜனங்க எல்லாருமே அந்த மலைக்கு கீழே வந்து நின்னாங்க. அந்த ஊரோட தலைவரான கல்யாணராமனுடைய பங்களா வீடும் தண்ணியில முழுகிடுச்சு. அவனும் மத்தவங்களோட சேர்ந்து தண்ணியில வந்து நின்னுக்கிட்டு இருந்தான்.
ஐயா, நீங்களும் வந்து இந்த மலைக்கு கீழே வந்து நில்லுங்க. வெளியே இருந்தா உங்க உயிருக்கு ஆபத்து.
அப்படி ராமையா சொன்னதுனால கல்யாணராமன் அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து அந்த மலைக்கு கீழே வந்து நின்னான். அப்பதான் அவனுக்கு இது வரைக்கும் அவன் செஞ்ச தவறு என்னங்கிறது புரிஞ்சுது.
நீ மட்டும் இந்த ஊருக்கு வரப்போற பிரச்சனைகளை புரிஞ்சு உன்கிட்ட இருந்த பணத்தை கொண்டு ஏற்பாடுகளை செய்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எப்போ தலைவன் மக்களை பத்தி கவலைப்படலையோ அப்போ இறைவன் தலைவனை பத்தியும் கவலைப்பட மாட்டான், எந்த உதவியும் செய்ய மாட்டான். எனக்கு அறிவு வந்துடுச்சு சாமி. இனிமே நான் எப்பவும் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன். கூடிய சீக்கிரமே இந்த ஊருக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துட்றேன்.
அப்படி கல்யாணராமன் ரொம்பவும் கவலைப்பட்டு கிருஷ்ணர் கிட்ட இப்படி சொன்னான். அப்படி கொஞ்ச நேரத்துல மழையும் நின்னு போச்சு, வெள்ள தண்ணியும் போயிடுச்சு. கிருஷ்ணர் காலில ஊஜனங்க எல்லாருமே விழுந்து நன்றியும் தெரிவிச்சாங்க. அப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்க எல்லாரையுமே காப்பாத்திட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அன்னையிலிருந்து கல்யாணராமன் ஊரோட வளர்ச்சிக்கான வேலைய தொடங்குனான்.